அட்சய திருதியை நாள்ல இந்த ஒரு விஷயம் செஞ்சு பாருங்க. அரிசி, பருப்பு, வெல்லம், காய்கறி, மளிகை பொருட்கள், இந்த மாதிரி உணவோடு தொடர்புடைய பொருட்கள் இருக்கு இல்லையா, உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது உங்களால எவ்வளவு முடியுதோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ அரிசி தான் என்னால வாங்க முடியும் அப்படின்னா கூட ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம கண்ணுக்கு ஒரு 4 பேர் தெரிவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க அதை தானமாக கொடுங்க இந்த அக்ஷய திருதியை நாள்ல. இதை நீங்க ஒரு 4 பேருக்கும் கொடுக்கலாம், 5 பேருக்கும் கொடுக்கலாம், 10 பேருக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பேருக்கு கொடுங்க. ரொம்ப இதுக்காக நீங்க கஷ்டப்படாதீங்க. ஒருத்தருக்கு தான் என்னால கொடுக்க முடியும் அப்படின்னா கூட நீங்க கொடுங்க. அதுவும் என்னால முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வேளையாவது சாப்பாடு வாங்கி பிறருக்கு தானம் கொடுங்க. இந்த அக்ஷய திருதியை நாள்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. அடுத்த அடுத்த அடுத்த